சென்னை வேலப்பன்சாவடியில் ஜம்பு மகரிஷி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலசங்கம் சார்பில் வன்னிய மாணவர்களுக்கு பரிசளிப்பு மற்றும் சாதனையாளர் விருது வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. சென்னை வேலப்பன்சாவடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஜம்பு மகரிஷி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலசங்கம் மற்றும் நல்வழிகாட்டும் ஒளிவிளக்கு மாத இதழ் இணைந்து வன்னிய மாணவர்களுக்கு பரிசளிப்பு மற்றும் சாதனையாளர் விருது வழங்கும் விழா அக்டோபர் ஐந்தாம் தேதியன்று காலை சிறப்பாக நடைபெற்றது. ஜம்பு மகரிஷி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலச்சங்கத்தின் தலைவர் பேராசிரியர் முனைவர் முத்துசாமி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஜம்பு மகரிஷி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலச்சங்கத்தின் ஆலோசகரும் நல்வழிகாட்டும் ஒளிவிளக்கு மாத இதழின் ஆசிரியருமான முனைவர் பேராசிரியர் கிருஷ்ணமூர்த்தி, சங்கத்தின் ஆலோசகர் சென்னை மருத்துவக் கல்லூரி முன்னாள் முதல்வர் மருத்துவர் மோகனசுந்தரம், சங்கத்தின் தலைமை நிலைய செயலாளர் இளங்கோவன், எஸ் ஆர் எஸ் திருமண மண்டப உரிமையாளர் பாஸ்கர், தொழிலதிபர் குமார், சங்கத்தின் துணைத் தலைவர் பாண்டியன், துணை செயலாளர் சிவக்குமார், மாநில செயற்குழு உறுப்பினர் ஜெய் மனோகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஜம்பு மகரிஷி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் கோவிந்தசாமி வரவேற்புரையாற்றினார். இதில் முதன்மை விருந்தினர்களாக தமிழக முன்னாள் அரசு செயலர் கவிஞர் Dhanavel I A S, Chennai Arumbakkam Prime Indian மருத்துவமனை தலைவர் மருத்துவர் பேராசிரியர் கண்ணன், சென்னை ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி மருத்துவர் பேராசிரியர் சந்திரசேகர், ஒடிசா மாநில வன மேம்பாட்டுத்துறையின் நிர்வாக இயக்குநர் அர்த்தனாரி I F S, Chennai உயர்நீதிமன்ற சிறப்பு அரசு வழக்கறிஞர் முனைவர் விஜயராஜ், கும்மிடிப்பூண்டி வன்னியர் அறக்கட்டளை தலைவர் ரவி, மூத்த வழக்கறிஞர் தாமோதரன், திருப்பூர் ஜி பி பார்மசி கல்லூரியின் முதல்வர் பொன்னுச்சாமி, தமிழ்நாடு தலைமை செயலக சங்கத்தின் முன்னாள் தலைவர் பீட்டர் அந்தோணிசாமி மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக பல்வேறு துறைகளை சார்ந்த வன்னிய சமுதாய சாதனையாளர்கள், வல்லுநர்கள், ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த வல்லுநர்கள் நீட் தேர்வு, அரசு தேர்வில் வெற்றி பெற கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் முன்னேறுவதற்கான ஆலோசனைகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் பி ஹெச் டி, நீட் தேர்வு, உயர்கல்வி மற்றும் பிளஸ் டூ பத்தாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்கள், விளையாட்டு வீரர்கள் என சுமார் நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட வன்னிய சமுதாய மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக ரூபாய் ஆயிரமும் சான்றிதழ், கேடயம் மற்றும் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கிய வன்னிய சமுதாயத்தை சார்ந்த வெற்றியாளர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதுகள் மற்றும் பி டி லீ கொடைவள்ளல் செங்கல்வராய நாயக்கர் விருது, கல்வி வள்ளல் கந்தசாமி கவுண்டர் விருது, கோவிந்தசாமி படையாட்சி விருது, சர்தார் ஆதிகேசவலு நாயக்கர் விருது, சாமிநாகப்பன் படையாட்சி விருது, செயல் வீரர் வீரபாண்டி ஆறுமுகம் விருது, வாழப்பாடி ராமமூர்த்தி விருது, மாவீரர் மதுராந்தகம் ஆறுமுகம் விருது, கவிச்சிங்கம் அர்த்தநாரி வர்மா விருது, வீரமங்கை கடலூர் அஞ்சலை அம்மாள் விருது, அத்திப்பாக்கம் வெங்கடாச்சல நாயக்கர் விருது, தேன்மொழி சரவணன் விருது, சிறந்த வன்னியர் சங்கத்திற்கான விருது ஆகியவை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வன்னிய சமுதாயத்தைச் சேர்ந்த பல்வேறு துறைகளை சார்ந்த அதிகாரிகள், மருத்துவர்கள், தொழிலதிபர்கள், சமுதாய தலைவர்கள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் ஜம்பு மகரிஷி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலச்சங்கத்தின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், சங்கத்தின் அனைத்து அணி சார்ந்த நிர்வாகிகள், விழா குழுவினர், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், சமுதாய ஆர்வலர்கள் என சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதியம் வடை பாயசத்துடன் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் முடிவில் சங்கத்தின் பொருளாளரும் நல்வழி காட்டும் ஒளிவிளக்கு மாத இதழின் நிர்வாகி பரமசிவம் நன்றியுரை வழங்கினார்.
இன்றைக்கு நிறைய பேர் வந்து யூபிஎஸ்சி தேர்வு எழுத வேண்டும் என்ற ஆர்வம் உங்களுக்கு இருக்க வேண்டும், இருக்கும். அதே போல டிஎன்பிஎஸ்சி, பேங்கிங் சர்வீஸ் கமிஷன், மற்ற வேலைவாய்ப்புக்கான தேர்வுகள். இதுல நம்முடைய மாணவர்கள் முதல் கட்டமா அந்த டிஎன்பிஎஸ்சியை தாண்டி அதிகமா சிந்திப்பது குறைவாக இருந்தது. இப்போதான் அதிகமா யூபிஎஸ்சிக்கு நிறைய பேர் எழுத முன் வந்திருக்கிறார்கள். அதனால நீங்க டிஎன்பிஎஸ்சியோட மட்டும் உங்கள் கனவுகளை நிறுத்தி கொள்ளாமல் உங்கள் கனவு யூபிஎஸ்சியிலிருந்து ஆரம்பிச்சு ஆல் இந்தியா சர்வீஸ்க்கு அடுத்தது பேங்கிங், அந்த மற்றது எல்லாம் முடிச்சு டிஎன்பிஎஸ்சியும் சேர்த்து மற்ற யூனிஃபார்ம் சர்வீசஸ் எல்லாத்திற்குமான ஒரு தயாரிப்பு உங்களுக்கு இருக்க வேண்டும்.
நம்முடைய சமுதாய மாணவர்கள் எதிர்காலத்தில் மிகச் சிறந்த நிலையை அடைய வேண்டும். அடைந்த பிறகு இந்த சமுதாயத்தை மறக்காமல் இருக்க வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியமானது. அடைந்த பிறகு இந்த சமுதாயத்தை மறந்த நிறைய அரசு ஊழியர்களை நாம் பார்க்கின்றோம். எந்த அலுவலகத்திற்கு சென்றாலும் ஒற்றுமையின்மையை நாம் அறிகின்றோம். எனவே இந்த சமுதாயம் பின்னோக்கி செல்வதற்கு காரணம் ஒற்றுமையின்மை என்பதையே திரு தலைவர் முத்துசாமி அவர்கள் இங்கே குறிப்பிட்டார். அவருடைய நீண்ட நெடிய அந்த சமுதாய சேவையில் அவர் கண்டெடுத்த அந்த உண்மையை நானும் உண்மை என ஒற்றுக்கொள்கின்றேன்.
ஒவ்வொரு முறையும் இதை போன்ற கூட்டத்தை கூட்டி மாணவர்களை ஊக்குவிக்கின்ற செயல்களை செய்து வருகின்ற ஜம்பு மகரிஷி மிகவும் பிற்படுத்தப்பட்ட நல சங்கத்தையும் நல்வழி காட்டும் ஒளிவிளக்கு மாத வழி நடத்துகின்ற பேராசிரியர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களையும் நான் மனமாற வாழ்த்த கடமைப்பட்டிருக்கின்றேன்.